கும்பராசி நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ கும்பராசிக்காரன் சொல்ல போறேன். கும்பராசிக்காரன் பார்த்தீங்கன்னா இதனால் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கார். அங்கிருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அது இல்லாமல் மூன்றாம் இடம் நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப இதனால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு தான் இப்ப சொல்ல போறேன். ஒன்பதாம் இடத்துக்கு வந்த செவ்வாய் உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுடைய மூலமா உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். அடிக்கடி கோயில் சென்று வருவீர்கள். இஷ்டதெய்வ வழிபாடு நல்ல பலனை பெற்றுத்தரும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு வெளியூர் தொடர்பு சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோக வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அண்டை அயலாளர்கள், அந்நிய இனத்தவர்கள்னு சொல்றோம் இல்லையா, வேற்று மதத்தவர்கள், அந்நிய இனத்தவர்கள், இவங்க மூலமா நல்ல லாபங்கள் கிடைக்கும், உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். அடுத்த கும்பராசிக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் சிறக்கும், தன்னம்பிக்கை பெருகும். இளைய சகோதரர் மூலியமா நல்ல தேவையான உதவிகள் கிடைக்கும். கணவன் இருந்தால் மனைவி வழி உறவு மூலியமாகவும், மனைவியா இருந்தால் கணவன் வழி உறவு மூலியமாகவும் தேவையான உதவிகள் லாபங்கள் கிடைக்கும். அவருடைய ஒற்றுமை பலப்படும். இது இல்லாமல் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருவாங்க. அது மாதிரி வீடு கட்டி முடிக்காம இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ திருப்பி கட்டுறதுக்கு உண்டான லோன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், கட்டி முடிச்சிருவீங்க. வீடு கட்ட இடம் இல்லாதவங்களுக்கு அந்த இடம் வந்து சேரும். கூட்டு முயற்சியால பலிதம் கிடைக்கும். நான் நிறைய பேருக்கு நிறைய பதிவுல சொல்லிட்டு வரேன். அவங்க ஜாதகப்படி தனியா இடமோ வீடோ வாங்க முடியாதவங்களுக்கு கூட்டு முயற்சி பலித்து தரும். குரூப் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை செஞ்சாங்கன்னா அவங்க எல்லாமே சேர்ந்து இடம் வாங்கி போடுவாங்க. ஒரு இடம் லே அவுட்னு போடுவாங்க. இவங்க எல்லாமே சேர்ந்து மாச சம்பளத்தில் பிடிச்சிக்கிற மாதிரி இஎம்ஐ மூலியமா அது மாதிரி எல்லாமே உண்டு. அது நீங்க போய் விசாரிக்கணும், பார்க்கணும். அந்த மாதிரி குரூப்போடு சேர்ந்து வாங்கணும். அப்போ உங்களுக்கு பத்தோடு ஒன்று பதினொன்ற மாதிரி உங்களுக்கு அந்த பூமி லாபமும் வீடு லாபமும் கிடைக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ இந்த கும்பராசிக்காரங்க இப்போ அது மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா வேலையில் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நான் தொழில் பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்குமே லோன் வசதி உண்டு. அந்த லோன் வாங்கி இடம் வாங்கலாம், லோன் வீடு கட்டலாம், அப்படிலாம் செய்யலாம். இப்போலாம் வந்து இடமே அவங்களுக்கு கொடுத்து அவங்களும் வீடு கட்டி கொடுக்குறாங்க. அப்படி எல்லாமே இப்போது வந்துடுச்சு நிறைய. அதெல்லாமே ஈடுபட்டு நீங்கள் பயன்பெறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் பெருகும், ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும். உறவினர்கள் நண்பர் மூலியமா உபத்திரவமாக இருந்தது, அவங்க மூலியமா பிரச்சனைலாம் இருந்தது எல்லாமே விலகி இப்போ ஒன்றுக்கு ரெண்டான பலன் கிடைக்கும். போட்டி போட்டு உதவி பண்ணுவாங்க, இது மாதிரி நடக்கும். கல்வியில தடை ஏற்பட்டிருக்கும், அது எல்லாமே இப்போ விலகிடும். எழுதி பாஸ் பண்ணுவீங்க, தேர்ச்சி பெறுவீங்க. அது மூலியமா ப்ரொமோஷன் கிடைக்கலாம், நல்ல வேலை கிடைக்கலாம், எல்லாமே நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அடிக்கடி உடம்பு சரியாமல் படுத்திருப்பீங்க, ம மருத்துவ செலவே ஆகிட்டு இருக்கும், அதெல்லாமே இப்போ குறைஞ்சிரும். இந்த செவ்வாய் பயிற்சி ஆரம்பிச்சோம்னா குறைஞ்சிரும், அதுக்கப்புறம் சரியாயிடும். எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் நடத்தி கொடுக்க போறார். அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரர்கள் உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். அப்போ நீங்க இப்போ நான் செவ்வாய் செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்போ முருகப்பெருமானை குன்றம் குன்றத்தூர் குன்றத்தூர் சொல்லுவாங்க, அது மாதிரி குன்றம் இருக்கிற இடம்லாம் குமரன் இருக்கணும். அந்த மாதிரி உள்ள இடங்கள் உள்ள முருகர் பெருமானை வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் கல்யாண குளத்தில் உள்ள முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனமாக முருகப்பெருமானை வணங்கி வழிபடலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது உடல் உழைப்பால் கஷ்டப்படுறவங்களுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு, இடத்த சுத்தம் பண்ணி தூய்மையாக வச்சுக்கிறாங்களே, தூய்மை பணியாளர் சொல்லுவாங்க அவங்கள, அவங்களெல்லாம் உதவி பண்ணலாம். காசு பணம் தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை, தேவையான உதவிகள் செஞ்சுட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்படும். பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களுடைய திறமையை வெளிப்படாமல் இருக்கும். ஆனால் இப்போ செவ்வாயுடைய பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக வெளிப்படும். ஒரு ராசி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை அவர் பார்க்குறார். கண்டிப்பாக வேறு கொண்டு எழுவீர்கள். திறமை தனித்துவமாக விளங்கப் போகிறீர்கள். புதிய முயற்சி பலிதம் கொடுக்கும்.
நட்பு உறவு மூலியமா நல்லது நடக்கும், எல்லாமே நடக்க போகுது. அப்போ இந்த செவ்வாய் பயிற்சி பலன் கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மிகவும் முன்னேற்றமாக செல்வதற்கு வழிவகுக்க போகிறதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பயிற்சி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்யும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.